அதை அப்படியே என்ன செய்வாங்க, தான தர்மங்களை அதிகமாக செய்வார்கள். இது வழக்கமாகவே அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நடவடிக்கையை நம்மளால் காண இயலுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு எதை காட்டி தந்திருக்கின்றார்களோ, எந்த வழிமுறைகளை நம்மளுக்கு செய்து காட்டியிருக்கின்றார்களோ அந்த அடிப்படை நோக்கமாகவே நாம் அதை பயணிக்க வேண்டும். நபிகளாருடைய காலகட்டத்தில் ஒரு சில சம்பவங்கள் கூட ஹதீஸ் கிரந்தங்களில் நமக்கு பாடமாக படிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய அருள்கொடை என்பது மிக விசாலமானது. அவன் யாருக்கு எதை நாடுகின்றானோ அதை நிச்சயமாக அவன் தடுப்பது இல்லை. அவன் எல்லா மனிதர்களுக்கும் தாராளமாக வழங்கக்கூடியவன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு மூன்று தோழர்கள் வெளியூரிலிருந்து வர்றாங்க. வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு சரியான பசி. அந்த பசியின் காரணமாக நபி தோழர்களை பார்க்கிறாங்க. நபி தோழர்களை பார்த்தா அவங்களுடைய நிலையை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. இவங்க நிலைமை எப்படி இருக்குத, நம்மளுக்கு எப்படி அவங்களால உணவு தர முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போய் சந்திக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்த உடனே சலாம் சொல்லி, நாங்கள் வெளியூரிலிருந்து பயணித்து வந்திருக்கிறோம், மார்க்க விஷயத்தை அறிவதற்காகவும் நாங்கள் மூவரும் உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது எங்களுக்கு வந்து கடுமையான பசி, கண்ணெல்லாம் இருட்டாக இருக்கிறது, தலையெல்லாம் சுத்துகிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்துட்டு போறாங்க. போன உடனே மூணு பெண் ஆட்டு குட்டியை காட்டுறாங்க. இந்த ஆட்டினுடைய பாலை கறந்து நீங்களும் குடித்து மற்றவர்களுக்கும் வைத்து விட்டு எனக்கும் கொஞ்சம் மீதியை வைங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க இடத்துல சொல்றாங்க. அப்புறம் அதே போல பாலை கறக்குறாங்க, எல்லா தோழர்களுக்கும் வழங்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இடத்துல அந்த பாத்திரத்துல நினைச்சாங்க, பாலை வச்சிடுறாங்க. வச்சுக்கிட்டு அவங்க எல்லாரும் படுக்கிறதுக்கு போயிடுறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே இருந்து சென்று விட்டு வரும்பொழுது நேர அறைக்குள் வருவதற்கு முன்னாலே இரண்டு ரக்காயத்தை தொழுதுவாங்க. தொழுதுட்டு நேர நினைச்சாங்க அந்த இடத்துக்கு போய் பாலை சொம்பை திறந்து பாலை குடிச்சிட்டு போயிடுவாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய நேரத்துல மறுநாள் ஆகிறது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே செல்ல போற நேரத்துல மிக்தாத் ரலி அவங்களா நிற்கிறாங்க. மிக்தாது, நீங்க வந்து உங்களுக்கு பசி எடுத்தால், உங்களுடைய தோழருக்கும் பசி எடுத்தால், நீங்க இந்த ஆட்டினுடைய பாலை கறந்து குடிச்சு விட்டு எனக்கும் கொஞ்சம் என்ன செய்யுங்க, அந்த பாலை அந்த இடத்துல வச்சிருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதே போல அவங்களுக்கு பசி எடுக்குது. உடனே பாலை கறக்குறாங்க, பாலை கறந்து குடிக்கிறாங்க. குடிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் போல ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த சொம்புல வச்சு வச்சிடுறாங்க. அப்போ இவருக்கு மிக்தாதுக்கு வந்து ரொம்ப பசி. தன்னுடைய தோழர்கள்லாம் பாலை குடிச்சு விட்டு என்ன செய்றாங்க, படுத்து தூங்கிட்டாங்க. ஆனா இவரால் தூங்க முடியல.
இவருக்கு பசி அடக்க முடியல, பார்க்கிறார், அங்க எங்க புரண்டு பார்க்கிறார், என்னடா அது நீங்க அது அதிகமான பசி இருக்குத அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போது அவரே சொல்றாரு, சைத்தான் வந்து என்னுடைய உள்ளத்தில் என்ன செய்யறான், போய் விடுகிறான். அவன் போயிட்டு என்ன சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ச-, சஹாபாக்களை நபித்தோழர்களை சந்திக்க போயிருக்கிறாங்க. நபித்தோழர்களை சந்தித்தாங்கன்னு சொன்னா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? அவங்க ஏதாவது என்ன செய்வாங்க, விருந்து வைப்பாங்க, அவங்க ஏதாவது சாப்பிட சொல்லுவாங்க, அப்போ அவங்க சாப்பிடுவாங்களா இல்லையா? அதுக்காண்டி நீ மெனக்கிட்டியா இவ்வளவு நேரம் ப-, பசிய, ப-, பசி பட்டினியா கிடக்குற, நீ நேரம் போய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வச்சிருந்த பாலை எடுத்து திறந்து குடிச்சிருப்பா அப்படின்னு உள்ள போய் சொல்றா. இவங்கெல்லாம் கரெக்டு தானே, ரசூல்லா வெளியே போட்டாங்கன்னா இப்போ நாம யாராச்சும் போகணும்னு சொன்னா நம்ம தோழரை சந்திக்கும் போது சும்மா விட்டுருவாங்களா? ஏதாச்சும் நேரம் ஆயிடுச்சு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல அல்லாஹ்வுடைய தூதரை தடுக்காம சாப்பிடுவாங்களா இல்லையா? அப்ப நாம இதை குடிச்சிருவோம்னு சொல்லி குடிச்சிடுறாரு. அப்ப குடிக்க பொழுதே அவர் சொல்கிறாரு, என்னுடைய உள்ளத்தில் மறுபடியும் சைத்தானுக்குள்ளே போய்விட்டு சொல்லுகிறான், அட பாவி, நீ அல்லாஹ்வுடைய தூதருக்கு வச்சிருக்கக்கூடிய பாலை குடிச்சு விட்டியடா, உனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வந்து உனக்கு எதிராக பிரார்த்தனை செய்ய போறாங்க, நீ நாசமா போக போற அப்படின்னு சொல்லி சைத்தான் இருக்கிறான், என் உள்ளத்துல போய் புரட்டி விடுறான். அப்ப என்னால தாங்க முடியல, என்னடா இது ஒரு நல்ல விதமான ஒரு செயலை சொன்னா திடீர்னு இப்படி சொல்லிவிட்டானே, என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையிலே பசியில வந்து இவன் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு எதிராக பிரார்த்திச்சா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கிறார். ரசூல் அவையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நம்ம குடிச்சாச்சு வாந்தியா எடுக்க முடியும், என்ன செய்ய முடியும், ஒண்ணும் பண்ண முடியலையேன்னு சொல்லி வேர்த்து விறுவிறுக்க என்ன செய்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் எப்ப வருவார்கள் என்ற கண்விழித்து என்ன செய்றாரு, பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்ப அவருக்கு ஒரு ஏக்கமும் போகுது, பேசாம நாம என்ன செய்வோம், இழுத்து மூடி படுத்து தூங்கிடுவோம், தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிடுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் உடனே என்ன செய்றாரு, அவர் வச்சிருக்கக்கூடிய சால்வையை எடுத்து மூடுகிறார். மூடுனா அவருடைய சால்வை கட்டையா இருக்குது, கால் பக்கம் மூட முடியல, மூஞ்சி பக்கம் உடனே போட்டு விட்டு அப்படியே லேசு லேசா இழுத்து இழுத்து பாக்குறார். அவர் ரசூலுல்லாஹ் அதே போல வர்றாங்க. வந்த உடனே இவரு பார்த்துட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் வந்துட்டாங்க, என்ன ஆக போதோ தெரியலையே, நாம செஞ்ச அமல்கள்லாம் நாசமா போயிருவோம், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கி போயிடுவோம் என்றெல்லாம் அவர் புலம்பிக் கொண்டே இருக்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அதே போல வர்றார். வர்றாங்க. வரும்பொழுது அந்த மக்கள் எல்லாம் படுத்து கிடக்கக்கூடிய மக்கள் யாராச்சும் குளிச்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு மெதுவான முறையில சலாம் சொல்லுவார்கள். அதே போல சலாம் சொல்லிவிட்டு நேர ரூமுக்குள்ள போறாங்க, இரண்டு ரகாயத்தை தொழுறாங்க, தொழுதுட்டு நேர பால் பக்கம் போயிட்டாங்க. இவர் பட பட படபடன்னு அடிக்கு, என்ன ஆகும் போதும் தெரியலையே, இன்னைக்கு சோழி முடிஞ்சிடும் நம்ம அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி புலம்பி அழுது தொலைக்கிறாரு. அப்ப ரசூலுல்லாவே பார்க்கிறார், இழுத்து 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 பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அதே மாதிரி பால் சோறு பார்க்கறாங்க, பாலை காணும், உடனே மூடி வைக்கிறாங்க, வானத்தை பார்க்கறாங்க, கையை ஏந்திடுறாங்க. இவர் அவ்வளவுதான், இன்னைக்கு செத்தோம் நம்ம, நான் நாசமா போயிட்டோம், இன்னைக்கு மூணு சோழி முடிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி உருண்டுட்டு இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் உடனே கையேந்தி சொல்றாங்க, எனக்கு இந்த உணவை பருக தந்த அவருக்கும் இறைவா இந்த உணவை தந்த உனக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கையேந்தி பிரார்த்திக்கிறாங்க. இவருக்கு உடனே என்ன செய்து, ஆகா அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நல்ல விதமான பிரார்த்தனை செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிக்கொண்டு உடனே அவர் வச்சிருந்த சாலை நல்ல இடுப்புல இருக்க கட்டிக்கிட்டு நேர போறார். இன்னைக்கு ஆட்டுல ஏதாவது ஒரு ஆட்டை வெட்டி ரசூலுல்லாஹ்க்கு கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துட்டு நேர ஆட்டு பக்கம் போறார். ஆட்டு பக்கம் போனா அங்க பால் மடியில அந்த மடியில பால் சுரந்திருப்பதை பார்க்கிறார். உடனே அந்த கத்தியை தூக்கி போட்டுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதை பாலை நுரை கூட அப்படியே தேம்ப தேம்ப என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு. யா ரசூலுல்லாஹ் இதை நீங்க பருகுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து குடிக்கிறதுக்கு முன்னால் கேட்கிறாங்க, நீங்க குடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி. இவர் என்னமோ பல நாள் பட்டினியா கிடக்கிற மாதிரி அப்படி பாக்குற ரசூலுல்லாவை, ஆஹ் இல்லை யா ரசூலுல்லாஹ் நீங்க குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ரசூலுல்லாஹ் குடிச்சிட்டு அவரை பாக்குறாரு, இவன் ரொம்ப பசியில இருப்பான் போலுக்கு அப்படின்னு சொல்லி, இல்லப்பா நீ குடிப்பா அப்படின்னா, இல்லை யா ரசூலுல்லாஹ் நீங்க கண்டிப்பா குடிங்க, உங்க வயிறு நிறைய குடிங்க, எனக்கு வேணவே வேணாங்கிற. அப்போ ரசூலுல்லாவும் குடிச்சிட்டு மறுபடியும் என்ன செய்றாரு, ஆஹ் இந்தாப்பா நீ குடிச்சிருப்பாரு போதும்பா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு இவர் மலமளன்னு அவ்வளோத்தையும் அடிச்சுட்டு உடனே அந்த இடத்துலயே விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அப்புறம் ரசூலுல்லாஹ் அப்படி பார்த்துட்டு மிக்தாதே, ஏதோ ஒரு குறும்பு வேலை பார்த்துருக்கீங்க, அதான் இந்த மாதிரி நீங்க உருண்டு கிடந்து சிரிக்கிறீங்க, என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஒண்ணு ஒரு பெரிய விஷயம் இல்லை ரசூலுல்லாஹ், சைத்தான் வந்துட்டு இப்படி எல்லாம் செஞ்சுட்டான், நான் வேற்று இருந்து என்னமோ ஆகும்போது நான் குறைஞ்சிட்டேங்கிற மாதிரி நான் நினைச்சேன். ஆனா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருள்முறையான மிகப்பெரிய ஒரு தூதரை எங்களுக்கு வழங்கி இருக்கிறார். நீங்கள் எனக்கு எங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சீங்களே அதே மிகப்பெரிய ஒரு சிறந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க உங்களுடைய தோழர்கள் இரண்டு பேர் இருக்காங்களே, அவங்களையும் எழுப்பி இந்த மாதிரி பரக்கத்தான ஒரு விஷயத்தை அவங்களும் பெற்றிருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே எப்படி அல்லாஹ் எனக்கு தான் நாடி இருக்கிறான், நான் வந்து எனக்கு கிடைச்சிட்டா இல்லையா, மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு அப்படின்னு மிக்தாத் அலி அவங்க சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நம்மளுடைய பொருளாதாரம் என்கின்ற அடிப்படை நோக்கமும் அதுதான். நாம தான தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் கூட நம்மளிடத்துல சைத்தான் என்ன செய்வான், என்னப்பா இது மர்கஸுக்கு போனாலே கோபம் கொண்டாங்கிறாங்க, அதுக்குதான் இதுக்குதான் அதுக்கு போடு இப்படி போடு அப்படிங்கிறாங்க, என்ன செய்யறது அப்படிங்கிற சைத்தான் உள்ளதுல நீங்க கொடுக்கணுங்கிற மனது இருந்தாலுமே சைத்தான் என்ன செய்வான், நீ அவ்வளோத்தையும் கொடுத்து சொன்னா நீ ஓட்டாண்டி ஆயிருவ, உன்னுடைய நிலைமை கவலை கிடந்தான். இதே போலதான் அவன் என்ன செய்வான், நாம செய்யக்கூடிய அமல்கள் பெரிய பெரிய அமல்களாக இருந்தாலும் அது நாளை மறுமையிலே நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய அமல்களாக இருந்தாலும் அதை நாசப்படுத்தக்கூடிய செயல்களை அவன் என்ன செய்வான், நம் உள்ளத்தில் போட்டுக்கொண்டே இருப்பான். நாம் அதுக்கெல்லாம் அசரக்கூடாது.
அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கொடுக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது மிக சிறந்த ஒரு அருள்கொடை. ஒவ்வொரு மனிதனுக்கும் சில பேருக்கு குறைத்து கொடுப்பான், சில பேருக்கு தாராளமாக வழங்குவான். ஆனால் அனைத்து ரூபாயும் பணமும் யாருது? நம்ம பணமா? நம்மளுடைய காசா? அல்லாஹ்வுடைய காசு என்று இறைவனே சொல்லுகிறார். நான் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை நீ செலவு செய்வதற்கு உனக்கு என்ன ஆகுது? நான் தானே உனக்கு தர்றேன், அப்ப நீ பிறருக்கு வழங்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப அந்த அடிப்படை நோக்கமாகவே நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம செலவு செய்ய வேண்டும். நல்ல வழியில எந்த வழியெல்லாம் நமக்கு செலவு செய்தால் நாளை மறுமையிலே அதுக்கான சிறந்த ஒரு நற்கூலி இறைவன் தருவானோ அந்த அருள்கொடையை நோக்கி நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம் செலவு செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய அந்த ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நபித்தோழர்களுடைய காலகட்டத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்க, வரலாறுகளை புரட்டி பாருங்க, அவங்க எல்லாம் செய்த தான தர்மங்கள் எப்படி இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் மூலமாக அவங்க எதுக்கு முன்னுரிமை கொடுத்தார்களோ அதை என்ன செய்வாங்க, அதில் முன்மாதிரியாக இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது முதல்ல தொழுகை பற்றி சொல்லுகிறார், இரண்டாவது ஜக்காத்தை பற்றி அதிக அதிகமாக திருமறை திருமறை குர்ஆனிலே நாம் தொடர்ந்தோம் என்று சொன்னால் அதிகமான வார்த்தையே நீங்கள் ஆக்கும் சலாத்த வாங்கிது சலாத்த, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்பதை அல்லாஹ் நம்மளுக்கு அதிக அதிகமாக சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் மூலமாகவும் நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம் அதிக அதிகமாக செலவு செய்ய வேண்டும் என்பதை இறைவன் வலியுறுத்துகிறார். தொழுகையை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக சொல்லுகிறார் என்று சொன்னால் இன்னைக்கு நிறைய மக்களிடத்துல அந்த தொழுகை அசால்ட்டுத்தனமாக பொழுதுபோக்காக நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, அதற்காக உங்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த திருமறை குர்ஆன், நீங்கள் தொழுகையை விட்டு விடாதீர்கள். அதே போல ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் ஜக்காத் உங்கள் மீது கடமை, அதை நீங்க கண்டிப்பாக நீங்க கொடுத்தே ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் நம்மளுக்கு ஆணித்தரமாகவே சொல்லி காட்டுகிறார். அப்ப இந்த இரண்டையுமே நாம சரிவர செய்தோம் என்று சொன்னால் மறுமையிலே நம்மளுக்கு அதற்குரிய நற்கூலியை இறைவனிடத்துல பெற்றுவிடலாம். அதே இது என்னுடைய பணம் தானே, நான் ஏன் கொடுக்கணும் என்ற மாதிரி நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறார், நீங்கள் பணத்தை சேகரித்து வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய விழா உங்களுடைய நெத்தியில் நாம் சூடு வைப்போம் என்பதை இறைவன் நம்மளுக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்ப இப்படியான ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அந்த நபித்தோழர்கள் சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் அப்படியே என்ன செய்வார்கள், கொடுத்து விடுவார்கள். இன்றைக்கு நாம என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், என்னிடத்தில் பொருளாதாரம் இல்லை, சஹாபாக்கள், நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள் அவர்கள் சிரமப்பட்டதை போல் நாம் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறோமா? நாம அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கோமா? ஆனா இல்லையே, நம்மளிடத்துல பணம் இல்லை என்று யாராலையும் சொல்ல இயலாது. அப்ப அந்த அளவுக்கு நம்மளிடத்தில் அல்லாஹ்வுடைய அருள்கொடை இருக்கிறது. அல்லாஹ் தரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை நாம் செலவு செய்வதற்கு எண்ணி எண்ணி செய்கின்றோம். நாம் தாராளமாக செய்யும் பொழுது அல்லாஹ் நம்மளிடத்தில் தாராளமாக அள்ளி தருவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள்கொடை என்பது சும்மா லேசான ஒன்றா? நீங்கள் கொடுக்க கொடுக்க அல்லாஹ் இரட்டிப்பாக பல்மடங்காக உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த எண்ணத்தோடு நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம நல்ல வழியில செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். நம்மளுடைய ஜமாத், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய நிறுவனங்கள் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிறுவனத்தில் சிறுவர் இல்லம், முதியவர் இல்லம், மொத்தம் மதரசா, இது போன்ற பல்வேறு விதமான செயல்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோம். புதிதாக இஸ்லாத்துக்கு ஏற்று வந்த அந்த சகோதரர்கள் ஆல் தாவா சென்டர் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாம நடத்தி கொண்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் என்ன செய்யறோம். ஒவ்வொரு வருடங்களும் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவர்களுக்கு நாம் வழங்கி கொண்டு இருக்கிறோம். அவங்களுடைய கல்வி திறனுக்கு, அவங்களுடைய குர்ஆன் மனனம் செய்வதற்கான ஹாபிகள் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காகவும், அதே போல முதியவர்களுக்கு அவர்களுடைய நலனுக்காக அதற்கான செலவுகள், இதே போல பல்வேறு விதமான செலவுகளை செய்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நம்ம மாநிலத்திலிருந்து ஒரு சார்ட்டை தந்திருக்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். அதில் எவ்வளவு செலவு செய்யப்படுகிறது என்பதை கவனிங்க. அதிக அதிகமாக இந்த நல்ல விதமான ஒரு காரியத்தை நாம் செய்யும் பொழுது, ஒரு உதாரணத்துக்கு நாம் இன்னைக்கு செய்யக்கூடியது, ஒரு சகோதரருக்கு நாம் உதவி செய்கிறோம் என்று சொன்னால் அந்த உதவி எப்படி இருக்கும் என்பதை நாம மனதில் ஆழமாக பதியணும். இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்று வர்றாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் எடுத்து தான் வருவாங்க. வந்து தன்னுடைய வரும் பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு தேவையும் பண தேவையும் நாம கொடுப்பது கிடையாது. அப்ப அவங்களுக்கான பண உதவியை நம்மளுடைய ஜமாத்துல அவங்க சென்டர்ல இருக்கும் பொழுது அவங்களுடைய கெசட்டு மாத்துறதுல இருந்து, உணவுல இருந்து, பாட திட்டங்களில் இருந்து, உலக கல்வியில இருந்து அனைத்து விஷயத்திலையும் போதிக்கக்கூடிய ஒன்று பொருளாதாரம் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப அந்த பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் இதே போல ஒரு நிறுவனத்தை நாம் என்ன செய்ய முடியாது, நடத்திட முடியாது. ரொம்ப சிரமம். இன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் நம்ம ஜமாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சிரமப்பட்டு நாம செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதாக இருந்தால், உதாரணத்துக்கு நம்ம சிறுவர் இல்லம், முதியவர் இல்லம், இந்த இரண்டுக்குமே அதிகமான முறையில நாம பொருளாதாரத்தை கொடுக்கிறோம். ஆனால் இந்த வகுப்புக்கு, அதாவது திருச்சியில நடக்கக்கூடிய மாணவர்களுக்கான மக்கள் மதரசா நடத்தி கொண்டிருக்கிற அதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நடத்துறோம். அதே போல தாவா சென்டர், இந்த தாவா சென்டருக்கும் அதிக அளவுல சில பொருளாதாரம் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப வருத்தமாகவே மாநிலத்தில் வந்து சொல்றாங்க, ரொம்ப ரொம்ப ரன் பண்றோம் என்று சொன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம செய்யறோம். இதுல நாம வளர்ச்சி அடையணும்னு சொன்னா உங்களுடைய நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்தினுடைய நிதியும் அதே போல நன்கொடையாக வழங்கக்கூடிய உங்கள் பொருளாதாரத்தை வைத்துதான் இதை ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மக்கள் வந்து அந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க வந்து படிச்சு முடிச்சு வெளியே போறாங்கன்னு சொன்னா அதனுடைய நன்மையை நாம் கவனிக்க வேண்டும். அவங்க குரானை மனனம் செய்திருக்கிறார்கள், அதே போல ஹதீஸ் கதகளை மனனம் செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அவர்கள் வெளியே சொல்லும் பொழுது, தாவா செய்யும் பொழுது அதனுடைய நன்மைகள் நம்மளுக்கு என்ன செய்யும், நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அப்ப அந்த பாக்கியத்தை நாம இழந்து விடாமல் நாம இன்ஷா அல்லாஹ் இந்த ஜமாத்து செய்யக்கூடிய நற்பணிகளுக்கு மார்க்க விஷயத்துக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை ஜக்காத்தாகவும் நன்கொடையாகவும் அதிகமாக வழங்க வேண்டும். இதே போல இந்த நம்மளுடைய ஜமாத்து சார்ந்து இந்த ரமலான் மாதத்தில் இந்த ஜக்காத்து நிதிக்காக நிறுவனங்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களை என்ன செய்றாங்க, நியமித்திருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களையும் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்வீங்க, நீங்க கொடுக்கலாம். கொடுத்ததை அவங்க தலைமைக்கு அவங்க என்ன செய்வாங்க, கொண்டு போய் சேர்த்து விடுவோம். அதில் ஒன்று நானும் ஒருவராக இந்த அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஐந்தாவது வருஷமாக இந்த சக்காத்தினுடைய நிதி தலைமைக்காக நாம பிரித்து கொடுக்கிறோம். உங்களால் இயன்ற நன்கொடைகளை தாராளமாக வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நாளை மறுமையிலே சொர்க்கம் என்ற சோலையில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள வேண்டும் என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.